இப்போ நான் கேட்குறேன் என்னண்டா, சேனவல்லி என்று பேர் வந்தது எப்படி?
இதை நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம், இதுக்கு பிறகு பார்ப்போம்னு சொல்லி இதை கட்டாயம் சொல்லி ஆகணும்.
ஓ,
சேனவழி குளம்னு சொல்லி பேர் வந்தது எப்படின்னு சொன்னால், இது என்னன்னு சொன்னால் நாங்கள் இதை லைக் பண்ணுறோம், அம்மிக்கல்ல நாங்கள் லைக் பண்ணுறோம்.
என்னத்த அம்மிக்கல்ல? ஆ
நீங்கள் எங்களோட சேனலை லைக் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓ ஓ
ஆனால் அந்த பெல் பட்டனை மட்டும் அமுக்க மறந்துடாதீங்க. இதை அமுக்கிட்டீங்கடா அதுக்கு பிறகு தான் எங்களை இன்னும் நிறைய வீடியோக்களை காட்டுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு.
அமுக்கிட்டீங்கடா. எங்கடா எல்லாமே? ஓ
நாங்கள் எல்லா வீடியோவையும் நான் இதை சொல்லணும் என்னடா, எல்லா வீடியோவையும் வந்து இந்த பகுதியில தான் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம்.
ஓ ஓ
அதாவது செவத்த பாலமாக இருந்தாலும் சரி, தகர வெட்டுவானா இருந்தாலும் சரி, முட்டைக்கல் மலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் தேவைன்னு சொல்லிச்சேன்னா இதுக்கு போது அந்த வீடியோ பார்க்காதவங்க என்ன செய்யுங்க, நாங்கள் அதுக்கு லிங்கை தாரோம், அதை போய் பார்த்துக்கலுங்க.
ஓ ஓ நீ போய் பாருங்க. ம்
இந்த பகுதியிலே தான் நாங்கள் சூளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த இது இதை விட திறமையான, அதாவது இதை விட நல்ல சுவாரஸ்யமான வீடியோவை நாங்கள் தரதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். நீங்கள் லைக் பண்ணுறது தான் இருக்கு.
இருக்கு.
ஏன்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் எங்களுக்கு மலங்கு நிறைய பேர் தொடர்பு இருக்காங்கன்னு சொல்லி இதை நாங்கள் காட்டுவோம், உங்களுக்கு மிகவும் சிறப்பாக காட்டுவோங்கிறத நாங்கள் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
ஓ ஓ
பேய் இருக்கின்றாங்க,
என்னது பயங்கரமாக இருக்கு.
அதாவது பெரிய பூதம் இருக்கின்றானுங்க, பெரிய மர்மமா இருக்கின்றாங்க.
ஆஹா. நாங்கள் வந்து உண்மையிலே இயற்கை அழகுகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கறதுல முனைப்பாக இருக்கிறோம்.
கொண்டு சேர்க்கிற எங்கட பொறுப்பு. நாங்கள் இப்போ காட்டியது வந்து இப்போ இதுவரையிலையும் காட்டியது வந்து ஆரம்பத்தில் காட்டியிருந்தோம்.
இங்கே பார்த்தா பத்மாசன நிலை மாதிரி. ஓ
ஓ ஒரு ஆரம்ப காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட இந்த கிராமம் ஆரம்பித்த காலத்தில் சேனைகளாக தான் இது இருந்தது. சேனை, குக்கிராமங்களை சேனைன்னு சொல்லுவாங்க.
ஆ
வாங்க வந்து நீங்க பாருங்க பாருங்க, இந்த
ஓ அதிகமாக தண்ணி போகும்போது இங்கே தடை செஞ்சுவாங்க.
தடை செஞ்சிருவாங்க. அந்த பகுதியில் அந்த மறி ஒரு மறிப்பொண்ணு போட்டு தடை செஞ்சாங்கன்னா இது தடைப்பட்டுருது.
ஆஹா.
ஆகாய தாமரை வேற சில பண் கோவை பண்கள் இதுக்கெல்லாம் வளர்ந்து அந்த தண்ணியை முழுமையாக மூடிட்டு மூடி ஒரு அருமையான ஒரு காற்று. நிறைய பேர் இங்கே இந்த ஊர்வாசிகள் வருவதாகவும் இந்த பகுதியில் காற்று வாங்குவதற்காக தன்னுடைய அந்த பகுதியில்
ஆ அது என்ன குமுக்கா என்று ஒரு வசனம் பாவிக்கிறீங்க?
குமுக்கா குமுக்கா அதாவது குமுக்கா சரியா பாருங்களேன் எங்கட முகாமையாளருக்கு. இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு வந்து அம்மிக்கல் குளம்னு சொன்னதான்
ஆ இது அம்
இந்த இந்த அம்மிக்கல் இதை இதை மையம் சில பகுதிகள் வேளாண்மை செய்கிறாங்க. அந்த பகுதியை நாங்கள் காட்டியிருப்போம் ஆரம்பத்தில். அதுக்கு பக்க
தண்ணி வட்டி ஓடிட்டு.